ஹாய் நண்பா, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த 2 நாட்களாக எந்த வீடியோவும் என்னால் போட முடியவில்லை. அலுவலக பணி அதிகமாக இருந்து விட்டது. சரி, ஓகே, இன்றையிலேருந்து கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற முதல் இயல் பகுதியிலேருந்து டெஸ்ட்டு. இந்த பகுதியிலிருந்து 53 கேள்வியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 53 கேள்வியையும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி 6ஆம் வகுப்புக்கும் 7ஆம் வகுப்புக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாமே டெய்லியும் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது புதுசாக வந்திருக்கீங்க, நீங்கள் இன்னும் அதை பார்க்கவே இல்லை அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அதுக்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோக்குள்ளேயும் பார்த்துருங்க. சரி, ஓகே, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் மட்டும் பத்தாது, அப்படியே பாருங்கள், ஹைப்பு அப்படின்னு ஒன்று இருக்கும், அதையும் முடிந்தால் தட்டி விடுங்கள். சரி, ஓகே, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். இசை என்பதன் பொருள் அறிக. இசை என்பதன் பொருள் என்ன? இதுக்கான விடை இசை என்றால் புகழ். அடுத்து ரெண்டாவது கேள்வி, இதழ்கள் இரண்டும் ஒட்டுவதால் பிறக்கும் எழுத்து எது? இதழ்கள் இரண்டும் ஒட்டுவதால் பிறக்கும் எழுத்து எது? இதற்கான விடை பா. பா உச்சரித்து பாருங்க. ரெண்டு உதடும், இதழ்னா உதடுங்க, ரெண்டு உதடும் ஒட்டும். அடுத்த கேள்வியை பாருங்க. முள்ளம்பன்றியின் பழமையான பெயர் என்ன? முள்ளம்பன்றியின் பழமையான பெயர். இதற்கான விடை எய்பன்றி. எய்பன்றி. அடுத்த கேள்வியை பாருங்க. செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் அந்தணர். இதற்கான விடை இரா இளங்குமரனார். அடுத்த கேள்வியை பாருங்க. எத்தனை நெடில்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் என்கிறார் நன்னூலார்? நல்லா கவனிங்க, இங்கே நான் கேட்குறது நெடில் எழுத்துக்களை மட்டும்தான் கேட்குறேன். அவசரப்பட்டு கேர்லெஸ் மிஸ்டேக்கு பண்ணிடக்கூடாது. யார் யார் 42ன்னு செலக்ட் பண்ண வந்தீங்க? உண்மையாக கமெண்ட் பண்ணணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா 40 தான் சரி. 40 நெடில் எழுத்துக்கள் இருக்கிறது. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஆமா என்று அழைக்கப்படுவது எது? ஆமா என்று அழைக்கப்படுவது காட்டுப்பசு. காட்டுப்பசு. அடுத்த கேள்வியை பாருங்க. எந்த நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றன? எந்த நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றன? இதுக்கான விடை 11. கிபி 11க்கு பின்னாடி இருக்கிற கல்வெட்டுகளில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகிறது. அடுத்த கேள்வியை பாருங்கள். வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வளைந்த கோடுகளால் ஆன மிக பழமையான தமிழ் எழுத்து என்ன? இதற்கான விடை வட்டெழுத்துங்க, வட்டெழுத்து. அடுத்து ஒரு எளிமையான கேள்வி. இளமை பெயர்களை பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். இதை சிம்பிளாக பொருத்திருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? புலியுடைய குட்டி புலிப்பரல், சிங்கத்துடைய குட்டி குருளை, யானையுடைய குட்டி கன்று, ஆட்டுடைய குட்டி ஆட்டுக்குட்டி. அடுத்த கேள்வியை பாருங்கள். தமிழ் எழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டுள்ள கல்வெட்டு. ஒரு கல்வெட்டு இருக்குதுங்க. அந்த கல்வெட்டில் தமிழ் எழுத்தும் எழுதப்பட்டிருக்கு, வட்டெழுத்தும் எழுதப்பட்டிருக்கு. ரெண்டும் கலந்தது ஒரே ஒரு கல்வெட்டு தான் இருக்குது. இதுக்கான விடை அறச்சலூர் கல்வெட்டு. அடுத்த கேள்வியை பாருங்கள். தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார்? தமிழ் எழுத்தில் சீர்திருத்த பணியை மேற்கொண்டவர். இதற்கான விடை தந்தை பெரியார். அடுத்த கேள்வியை பாருங்கள். யார் காலத்திற்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழமையான தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றன? யாருடைய காலத்துக்கு பின்னாடி எழுதப்பட்ட கல்வெட்டுகளில் பழமையான தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றன? இதற்கான விடை முதலாம் ராசராச சோழன். இவருடைய ஆட்சி காலத்துக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே பழமையான தமிழ் எழுத்துக்கள் தான். அடுத்த கேள்வியை பாருங்க. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் எது? நிலப்பகுதி இதை குறிக்கிற சொல் எதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை வைப்பு என்பது சரி. வைப்பு அப்படின்னா நிலப்பகுதி. சரி, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வியை கேட்குறேன், பதில் சொல்லுங்கள். ஆழி என்பதற்கான பொருள் என்ன? கொண்டல் என்றால் என்ன? இந்த பறவை என்றால் என்ன? இதை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, படிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்கள். அடுத்த கேள்வியை பாருங்கள். என்றென்றும் பிரித்து எழுதுக. ஒரு எளிமையான கேள்வியை கேட்போம்னு இதை வச்சுருக்கோம். விடையை பார்க்கலாமா? என்று கூட்டல் என்றும், என்றென்றும். அடுத்த கேள்வியை பாருங்கள். பழமையான தமிழ் எழுத்துக்களில் பொருந்தாதது எது? ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கவனிங்க. பழமையான தமிழ் எழுத்துக்களை நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதில் பொருந்தாதது எதுன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே எல்லாமே புள்ளி வச்சுருக்கேன், சரிங்களா? விடையை பார்க்கலாமா? பொருந்தாதது மா என்பது பொருந்தாதது. ஏன்னா மா என்பது குறில் எழுத்து. ஒரு எழுத்துக்கு பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சா அதுக்கு நெடில் எழுத்து என்று அர்த்தம். அப்போ இது எல்லாமே நெடில் எழுத்து, இந்த ஒன்றும் குறில் எழுத்து, சரிங்களா? அடுத்த கேள்வியை பாருங்கள். பாரதியார் விடுதலை போருக்காக பணியாற்றிய இதழ்கள். பாரதியார் பணியாற்றிய இதழ்கள்.
இதற்கான விடை இந்தியா விஜயா. அடுத்த கேள்வியை பாருங்க. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? இதுக்கான விடை கண்ணெழுத்து. கண்ணெழுத்து. அடுத்த கேள்வியை பாருங்க. ரா இளங்குமரனார் பற்றிய கூற்றுகளுள் பொருந்தாதது. ரா இளங்குமரனார் பற்றிய கூற்றுகளுள் பொருந்தாதது என்னங்க? சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை கதையாசிரியர் வராது. இதழாசிரியர், உரையாசிரியர், தொகுப்பாசிரியர் வரும். கதையாசிரியர் கிடையாது. அடுத்த கேள்வியை பாருங்க. பொருந்தாதது எது? பாரதியாருக்கான சிறப்பு பெயர்களை கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சிந்துக்கு தந்தை கரெக்டு, புதிய அறம் பாட வந்த அறிஞன் கரெக்டு, மரம் பாட வந்த மறவன் கரெக்டு, செந்தமிழ் தேன் தவறு. சரிங்களா? செந்தமிழ் தேனின்னு வந்திருக்கணும், செந்தமிழ் தேனி. அப்போ இதுதான் பொருந்தாதது. அடுத்த கேள்வியை பாருங்கள். பொருத்துக. அதாவது எழுத்துக்கள் பிறக்கும் இடத்தை பொருத்த வேண்டும். வல்லின மெய்யெழுத்து, மெல்லின மெய்யெழுத்து, இடையின மெய்யெழுத்து, இதை பொருத்த வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? வல்லின எழுத்து பிறக்கும் இடம் மார்பு, மெல்லின எழுத்து பிறக்கும் இடம் மூக்கு, இடையின எழுத்து பிறக்கும் இடம் கழுத்து. அடுத்த கேள்வியை பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழிகளில் குறில் எழுத்துக்கள் எவை? ஓரெழுத்து ஒரு மொழியில் நெடில் எழுத்துக்கள் 40ன்னு பார்த்தோம். குறில் எழுத்துக்கள் 2, மொத்தம் 42 எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலார் சொல்லுவார். குறில் எழுத்துக்கள் நோ து ரெண்டுமே குறில் எழுத்துக்கள். அடுத்த கேள்வியை பாருங்க. வினை மரபை பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். எல்லாமே சிம்பிளாக தான் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? இலை பரின்னு வரணும், பூ கொய், சுவர் எழுப்பு, கூடை முடை. அடுத்து பாருங்க, சொல் பொருள் பொருத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்த வேண்டும். பொருத்தியாச்சுங்களா? விடையை பார்க்கலாமா? விசும்பு அப்படின்னா வானம், மரபு அப்படின்னா வழக்கம், மயக்கம் அப்படின்னா கலவை, வளாமைனா தவறாமை. அடுத்த கேள்வி, பழங்காலத்தில் ஐகார எழுத்துக்களை குறிப்பிட எழுத்துக்களின் முன் எத்தனை புள்ளி இட்டனர்? பழங்காலத்தில் ஐகார எழுத்துக்களை குறிப்பிடுறதுக்காக எழுத்துக்கு முன்னாடி புள்ளி வைப்பாங்க. எத்தனை புள்ளி வைப்பாங்கன்னு கேட்குறாங்க. விடை இரட்டை புள்ளி இட்டனர், 2 புள்ளி வைப்பாங்க. அடுத்த கேள்வி, ஐம்பால் பிரித்து எழுதுக. ரொம்ப சிம்பிளான கேள்வி தான். விடை 5 கூட்டல் பால்.
அடுத்த கேள்வி, கல்வெட்டுகள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? தமிழ்நாட்டில் கல்வெட்டுகள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? இதற்கான விடை கிமு 3. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே கல்வெட்டுகள் உருவாக்கப்பட்டிருக்கு. கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் நமக்கு கல்வெட்டுகள் கிடைக்கிறது. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒலி மரபுகளை பொறுத்துக. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குங்க. விடையை பார்க்கலாங்களா? புலி உருமும், சிங்கம் முழங்கும், பசு கதறும், ஆடு கத்தும். அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: தொல்காப்பியம் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கிய நூலாகும். காரணம், இந்த நூல் எழுத்து, சொல், பொருள் என்று 3 அதிகாரங்களை கொண்டது. இந்த ரெண்டு கூற்றுல எது சரிங்க? விடையை பார்க்கலாங்களா? காரணம் சரி, கூற்று தவறு. என்ன தவறு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொல்காப்பியம் என்பது இலக்கண நூல், இலக்கியம் கிடையாது, இலக்கணத்துக்கான நூல். அப்போ விடை கூற்று தவறு, காரணம் சரி. அடுத்த கேள்வியை பாருங்க. தொல்காப்பியத்தில் உள்ள மொத்த இயல்கள் எத்தனை? மொத்தம் எத்தனை இயல் இருக்குது? விடையை பார்க்கலாங்களா? 27 இயல் இருக்குதுங்க. அதாவது மொத்தம் 3 அதிகாரம் இருக்கும். ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் 9 இயல் இருக்கும். அப்போ 27 இயல்கள் மொத்தமாக இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்க. ரா இளங்குமரனார் எழுதிய நூல்களுள் பொருந்தாதது எது? இலக்கண விளக்கம் வராதுங்க. இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், இந்த நூல்களை அவர் எழுதினார். அடுத்த கேள்வியை பாருங்க. செப்பேடுகள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? கல்வெட்டு பார்த்தோம், கிமு 3ஆம் நூற்றாண்டுலேருந்தே கிடைக்குது. செப்பேடு எந்த நூற்றாண்டுலேருந்து கிடைக்குது அப்படின்னா கிபி 7ஆம் நூற்றாண்டுல தான் கிடைக்குது. நல்லா கவனிங்க, கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன. அடுத்த கேள்வியை பாருங்க. நிலம் தீ நீர்வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின், இந்த பாடல் அமைந்துள்ள பகுதி எது? இந்த பாட்டு தொல்காப்பியத்தில் எந்த பகுதியில் இருக்குன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? தொல்காப்பியத்தில் பொருள் அதிகாரத்தில் மரபியல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். வினை மரபுகளை பொறுத்துக. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, பொறுத்துங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? தண்ணீர் குடி, பால் பருகு, சோறு உண், முறுக்கு தின், இதுதான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். சேரமண்டலம், பாண்டிய மண்டலம் ஆகிய பகுதிகளில் எந்த நூற்றாண்டு முதல் எந்த நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்களில் வட்டெழுத்துக்கள் இடம்பெற்றுள்ளன? சேரமண்டலம், பாண்டிய மண்டலம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டெழுத்து பொறிக்கப்பட்ட சாசனம் கிடைச்சிருக்கு. அது எந்த நூற்றாண்டுக்குள்ளே எழுதப்பட்டதாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
விடை 8ஆம் நூற்றாண்டு முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை. அடுத்த கேள்வியை பாருங்கள். ரொம்ப சிம்பிளான கேள்வி தான். பறவைகள் எங்கு பறந்து செல்கின்றன? இங்கே என்ன சொல் வருங்க? பறவைகள் எங்கு பறந்து செல்கின்றன? இதற்கான விடை விசும்புல பறந்து செல்லும். விசும்பு அப்படின்னா வானம்னு அர்த்தம். நல்லா கவனிங்க, இந்த வானம்னு போட்டக்கூடாது. இந்த வானம் அப்படின்னா வெடின்னு அர்த்தம். சரிங்களா? 2 சுழி வானம் தான் வரும். அடுத்த கேள்வியை பாருங்கள். கலைச்சொற்களை பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? மெய்யொலி அப்படின்னா கான்சோனன்ட், மூக்கொலி அப்படின்னா நாசில் கான்சோனன்ட் சவுண்டு, உயிரொலி அப்படின்னா வவ்வல், ஒலியன் அப்படின்னா ஃபோனிம். இதுதான் விடை. அடுத்த கேள்வியை பாருங்கள். மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். இதழ்னா உதடு. ரெண்டு உதடையும் ஒன்றா சேருங்க. சேர்க்கும் பொழுது என்ன எழுத்து பிறக்கிறது? விடையை பார்க்கலாங்களா? இப்பு இம்மு. உச்சரித்து பாருங்க, ரெண்டு உதடும் பொருந்தும். அடுத்த கேள்வியை பாருங்க. பழங்காலத்தில் எகர வரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்களுக்கு முன்னாடியோ பின்னாடியோ மேலேயோ கீழேயோ நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். 2 புள்ளிகள் இடப்பட்டால் அவை அவுகார வரிசை எழுத்துக்களாக கருதப்பட்டன. இங்கே என்ன வருங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை பின் என்பது சரி. எகர வரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்களுக்கு பின்னாடி பின்னாடி 2 புள்ளி வச்சாங்கன்னா அது வந்து அவுகார வரிசை எழுத்துக்களாக கருதப்பட்டது. இப்போ கா போட்டு 2 புள்ளி வச்சாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தங்க? கௌ அப்படின்னு அர்த்தம். அடுத்த கேள்வியை பாருங்கள். ரா இளங்குமரனார் தொகுத்த நூலின் பெயர். இவர் ஒரு நூலை தொகுத்தார், அந்த நூலினுடைய பெயர் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தேவநேயம். அடுத்த கேள்வியை பாருங்கள். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள். ரெண்டு உதடையும் குவிங்க பார்க்கலாம். குவிக்கும் பொழுது என்ன எழுத்து பிறக்கிறது? விடையை பார்க்கலாங்களா? உ ஊ. இதுதான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். இருத்திணை பிரித்து எழுதுக. ரொம்ப சிம்பிளான கேள்வி தான். விடையை பார்க்கலாங்களா? 2 கூட்டல் திணை. அடுத்து 42வது கேள்வி. கலைச்சொற்களை பொறுத்துக. கலைச்சொற்களை பொருத்த வேண்டும். பொறுத்துங்க பார்க்கலாம். நீங்கள் பொறுத்துற நேரத்தில் ஒரு தகவலை மட்டும் சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுருங்க. அதே மாதிரி ஹைப்புன்னு ஒன்று இருக்குது, முடிஞ்சால் அதையும் தட்டி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டு வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற இரண்டாவது இயல் பகுதியிலிருந்து டெஸ்ட்டு. நன்கு படித்து விட்டு வாருங்கள். எப்போ வீடியோ வரும் அப்படின்னா நாளை காலை 5 மணிக்கு வீடியோ வந்துவிடும். சரி, விடையை பார்க்கலாங்களா? கல்வெட்டு அப்படின்னா எபிகிராஃப், சித்திரை எழுத்துன்னா பிக்டோகிராஃப், ஒளி பிறப்பியல்னா ஆர்டிகுலரி ஃபோனிம், அகராதியல்னா லெக்சிகோகிராஃபி. அடுத்த கேள்வியை பாருங்கள். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற எவை காரணமாக அமைந்தது? தமிழ் எழுத்துக்கள் இப்போது இருக்கிற நிலையான வடிவத்தை பெற எது காரணமாக அமைந்தது? இதுக்கான விடை அச்சுக்கலை. அடுத்த கேள்வி, இக்காலத்தில் எழுதப்படும் தமிழ் எழுத்துக்களின் பழமையான வரி வடிவம் எது? நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழப்பற மாதிரி இருக்கும். நான் கேட்குறது இக்காலத்தில் எழுதப்படும் தமிழ் எழுத்துக்கள், இப்போ இருக்கிற தமிழ் எழுத்துக்களுடைய பழமையான வரி வடிவம் என்ன? இதுக்கான விடை தமிழ் எழுத்து. சரிங்களா? தமிழில் எழுதப்பட்ட ரொம்ப பழமையானது, இப்போ பயன்படுத்தப்படுறது இல்லை அப்படின்னா அதுதான் வட்டு எழுத்து. இப்போ நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம்ல, இது வந்து தமிழ் எழுத்துன்னு தான் பேர். அடுத்த கேள்வி, கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்னும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல். இந்த தொடர் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை சிலப்பதிகாரம். அடுத்த கேள்வியை பாருங்கள். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை பண்ணவர் வீரமா முனிவர். அடுத்த கேள்வி, நாவின் நுனி அன்னத்துடைய நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். நாக்கோட நுனி அன்னத்தோட நுனியோட பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இட்டு இன். அடுத்த கேள்வியை பாருங்க. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று கூறும் நூல் என்ன? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று கூறும் நூல் தொல்காப்பியம். அடுத்த கேள்வி, கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து. கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து. இதுக்கான விடை இவ் என்பது சரி, இவ். அடுத்த கேள்வி, ஒலி மரபுகளை பொறுத்துக. பொறுத்துங்க பார்க்கலாம். எல்லாமே சிம்பிளாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆந்தை அலறும், காகம் கத்தும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும். அடுத்த கேள்வியை பாருங்க. திருச்சிக்கு அருகில் எந்த ஊரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைந்துள்ளன? ரா இளங்குமரனார்னு ஒருத்தரை பார்த்தோம்ல, அவர் அமைச்சிருப்பார். எந்த ஊர் அப்படின்னா அல்லூர். அடுத்த கேள்வி, ஓரெழுத்து ஒரு மொழிகளில் குறைந்த எழுத்துக்களை கொண்ட வரிசை. எந்த வரிசையில் குறைந்த எழுத்துக்கள் இருக்குன்னு கேட்குறாங்க.
விடையை பார்க்கலாங்களா? எகர வரிசை தான் சரி. யா அப்படிங்கிற ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் இருக்கும். அடுத்து 53வது கேள்வி, கடைசி கேள்விங்க. இன்றைய டெஸ்ட் முடிய போகிறது. ஆயுத எழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்கிறது? ஆயுத எழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்கிறது? இதுக்கான விடை தலை என்பது சரி. ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 53 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டுக்கு நல்லா படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு காலையில் 5 மணிக்கு வீடியோ வந்துடும். தேர்வு எழுதி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய வீடியோ சந்திப்போம். Thank you.